அடுத்த செய்தியாக பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை காட்டமா ஒரு பதிவை போட்டிருக்காரு. சட்டம் ஒழுங்கு சீரழிஞ்சிருக்கு, கஞ்சா புழக்கம் அப்படிங்கிறது ரொம்ப பரவலாயிருக்கு தமிழகம் முழுக்க, ஆனா மாநில அரசு அதை வந்து மறைக்க பார்க்கிறது அப்படிங்கிற மாதிரியான விமர்சனத்தை வச்சிருக்காரு. அதற்கு மாசு அவர்களும் எங்கேயாவது குற்றம் நடந்தா சொல்லுங்க, நான் கூடவே வரேன், சரி பண்ணிடுறேன், ரகசியம் பாதுகாக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசின காணொலிகள்லாம் வந்திருக்கு. அந்த இதுக்கு இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
இந்த விஷயம் பேசுறதே ஒரு புளிச்சு போனதாக இருந்தால் கூட வேற வழி இல்லை, நாம் தொடர்ச்சியாக பேச வேண்டியதாக இருக்கிறது. ஃபேக்ட் செக் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கிறது. தந்தியில ஒரு கார்டு போடுறாங்க. ஏன்னா அந்த கார்டு அடிப்படையில தான் ஸ்ரீ டிவிலையும் நம்ம ஒரு கார்டு போட்டோம். இது என்னன்னா, ஜீரோ கஞ்சா புழக்கம்.
ம் ம்
திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கஞ்சாவுடைய இது பயன்பாடுங்கிறது ஜீரோவாக ஆயிடுச்சு அப்படின்னு அவர் ஏதோ ஒரு பேட்டியில் சொன்னதை அடிப்படையில் தந்தி டிவி ஒரு கார்டு போடுறாங்க.
கார்டு போடுறாங்க.
ஃபேக்ட் செக் உடனே அவர் இப்படியா சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுறான், அவருடைய இன்டர்வியூ போகிறான்.
ம் ம்
அவர் என்ன சொன்னார், திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு படிப்படியாக சொல்லியிருக்கோம், இங்கே வந்து அந்த ஹார்ன்ஸு குட்கா இதையெல்லாம் அதிகமாக நாங்கள் தான் கண்டுபிடிச்சி கட்டுப்படுத்தியிருக்கோம், அதை அழிச்சிருக்கிறோம், பல பேர் மீது வழக்கு தொடுத்திருக்கிறோம்.
கட்டுப்படுத்தி இருக்கோம் அப்படிங்கிறாரு. ம்
ஒன் பாயிண்ட் ஜீரோவில் ஆரம்பித்து இப்போ ஃபைவ் பாயிண்ட் ஜீரோவா இது வரைக்கும் வந்துருச்சு.
தொடர்ச்சியாக போயிட்டு இருக்கு
கஞ்சா செடி உற்பத்தி என்பது ஜீரோ அப்படின்னு அவர் சொன்னார். கஞ்சா புழக்கமே ஜீரோன்னு அவர் எங்க சொன்னார் அப்படின்னு ஃபேக்ட் செக் சொல்றப்பயே அப்பனா கஞ்சா புழக்கம் எங்க பார்த்தாலும் இருக்குன்னு தானே அர்த்தம்.
இருக்கு.
இவன் இந்த ஃபேக்ட் செக் பண்றேங்கிறது பேர்ல சும்மா இருந்தவனை மாசு இதை சொன்ன உடனே பெரிய சோசியல் மீடியாலேயே ஒரே பம்பாட ஆரம்பிச்சது. எப்படி என்ன எங்க நடக்குதுங்கிறத எல்லாரும் எடுத்து போட்டாங்க.
எங்கெங்கெல்லாம் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத.
உடனே இவன் ஃபேக்ட் செக்கு அவரை காப்பாற்றுவதற்காக ஃபேக்ட் செக், ஏன்னா அதுக்காக கூலிக்கு தானே வச்சிருக்காங்க அவங்கள. அவன் உடனே ஃபேக்ட் செக் பாருங்கள், இந்த ஊடகம் தவறான செய்தியை மக்களிடம் பரப்பியது அப்படின்னு அவனும் உடனே தந்தி ஐயோ பயந்துக்கிட்டு நாளைக்கு தந்திக்கு வந்து எந்த அட்வர்டைஸ்மெண்ட்டும் கொடுக்காம போயிடுவான்னு சொல்லிட்டு உடனே அவன் காடை நிற்கிறான். ஆனால் அவர் இதை தான் சொல்லியிருக்காரு. சும்மா இருந்தவனை சொரிஞ்சு விட்டது மாதிரி உடனே பார்க்குறேன், ஒரு கரெக்டாக ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால ஸ்டான்லி மருத்துவமனையிலேயே வந்து கஞ்சா செடி இருக்குது அப்படிங்கிற ஒரு வீடியோ வந்தது.
கஞ்சா செடி வளர்ந்துருக்கு,
இப்போ அது பொய்னா இது என்ன சார் அப்படிங்கிறான். உயர் ரக கஞ்சா எடுத்துட்டு வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லி பல பேர் அரெஸ்ட் பண்ணது. இப்ப அண்ணாமலையும் தான் சொல்றாரு, மாணவர் விடுதி வரைக்கும் கஞ்சா வந்திருக்கு.
ம் கஞ்சா பரவலாக கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு.
இந்த கஞ்சாவுடைய பழக்கம் இதனால என்ன நடந்திருக்குங்கிறது தான் இந்த ரெண்டு நாள் முன்னாடி திருத்தணியில நடந்தது.
ம்
எவ்வளவு ஒரு கொடூரமாக வெட்டப்பட்டது அந்த விஷயத்தை பார்க்குறோம். இவ இவங்க என்ன அவங்க போதையில இருந்தாங்களா இல்லையா அப்படிங்கிறதுலாம் எங்களுக்கு போக போக தான் தெரியும் அப்படிங்கிறாங்க விசாரணை. இப்போ நமக்கு அதுல என்னன்னா, அஸ்ரா கார்க் வந்து ஒரு நல்ல போலீஸ் ஆஃபீஸர், நேர்மையாளர் என்று சொல்லப்படுகிறது. அவர் நேற்று ப்ரெஸ் மீட்டு வந்து அழகா பிரீஃப் பண்ணார். அதாவது ஒரு நேற்று இரண்டு பேர் தமிழ்ல பேசுனதை நான் ரொம்ப ரசித்தேன். ஒன்று அஸ்ரா கார்க், ஏன்னா தமிழ்நாடு போலீஸ்ல சர்வீஸ்ல இருக்கக்கூடிய தமிழர்களே தமிழை ததிகணத்தை போடும் பொழுது ஒரு வடநாட்டிலேருந்து வந்து ரொம்ப அழகா, ஏன்னா அவர் இருபது வருஷத்துக்கு மேலே இங்கே சர்வீஸ்ல இருக்காரு அப்படிங்கிறதுனால அவர் ரொம்ப இயல்பா ஒரு தமிழன் எப்படி தமிழ் பேசுவானோ அதே மாதிரி அஸ்ரா கார்க் அழகா பேசுறாரு. ரொம்ப ஒரு சில பெக்கூலியரான வார்த்தைகள் பயன்பாடுலேருந்தே அவர் எந்த அளவுக்கு வெல்வர்ஸ்டா தமிழ்ல இருக்காரு அப்படிங்கிறது. அதற்கு பிறகு பாண்டிச்சேரியில ஆளுநர் ஆர் என் ரவி தமிழ்ல பேசினது, அதுவும் ஆஹ் தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின்னு அவர் சொல்றப்ப அவ்வளவு பலத்த கரகோஷங்க. ஒரு எட்டு நிமிடம் அவர் பேசிய வீடியோ, அந்த எட்டு நிமிடத்துல ஒரு முறை கூட அவருடைய பேப்பர் எழுதிட்டு வந்திருக்காரா இல்லை என்னென்னலாம் கண்டிப்பா மறக்காம சொல்லணுங்கிறதுக்காக எழுதி வச்சிருக்காராலாம் தெரியாது. ஏன்னா அதை கூட அவர் பார்க்கல, பார்க்காமலே தொடர்ச்சியாக தமிழ்ல பேசினார். வணக்கம் எப்படி இருக்கீங்க அப்படின்லாம் இல்லை, தொடர்ச்சியாக பேசினாங்க. இந்த ரெண்டு பேர் தமிழை நம்ம ரசிச்சோங்கிறது ஒரு பக்கம் இருந்தப்ப அவர் இந்த விஷயம் கேஸ் ஹிஸ்டரியை எல்லாத்தையும் சொல்றாரு. ஆனா இப்ப அதுல என்னன்னா அவசர அவசரமா அவனுக்கு எல்லா ட்ரீட்மெண்ட் ஒன்றும் சீரியஸா, ஆனா அவன் வந்து ஒரிசாவுக்கா அதை திருப்பி அனுப்பிவிட்டதாக ஒரு செய்தி வருது. அதுக்கப்புறம் ஃபர்தரா நீங்க எப்படி விசாரணை பண்ணுவீங்க? ஏன்னா ஒரு முன்னாள் இராணுவத்தினரை வச்சுதான் அவர் ஒடியால பேசுறதை வச்சு டிரான்ஸ்லேட் பண்ணி கேஸ் எல்லாம் எஃப்ஐஆர்லாம் நாங்கள் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்றீங்க. இப்ப இவங்க என்ன சொல்றாங்க, அவன் என்ன உட்கொண்டு இருந்தான், போதையில இருந்தானா அப்படிங்கிறதெல்லாம் மேலதிக விசாரணைகளை தான் தெரியும்னா, அந்த ஒரு ரீல்ஸுக்காக அவன் எதனால இப்படி, இப்ப அது எப்படி போதையோடு இவங்க இருந்தாங்கன்னா அடுத்தடுத்த அவங்க ரீல்ஸ்ல இருந்த விஷயங்களையே சோசியல் மீடியால எடுத்து போடுறாங்க. ஆனா இதை டிஃபெண்ட் பண்றதுக்காக எப்படி ஞானசேகரன் வந்து திமுக காரனே இல்லை அப்படிங்கிறதுக்காக எவ்வளவு பிரயத்தனப்பட்டு இவங்க வேலை செஞ்சாங்க. அப்புறம் எதுக்கு அவன் கட்சியில விட்டு நீக்கினாங்க, அவசர அவசரமாக அவன் வீட்டுல இருந்த திமுக கொடியை ஏன் அகற்றினாங்க, இதெல்லாம் கேஸ். அதை திரும்ப அதுல பழைய விஷயத்தை நம்ம பேச இவர்த பேசுறதுனால அந்த இடத்துக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை சொல்றேன். உடனே இவர் டிஃபெண்ட் பண்றாரு என்னன்னா, இங்க கஞ்சா அந்த அளவுக்கு பழக்கம் இல்லை, நம்ம தான் கஞ்சாவை தாண்டி கெமிக்கல் ட்ரக்கே இங்க வந்துடுச்சு, அப்படி சிந்தட்டிக் ட்ரக்கே வந்துடுச்சு, மெத்தபெத்தமைன் எவ்வளவு யூஸ் பண்றாங்க, அந்த எல்எஸ்டி அது எவ்வளவு ஸ்கூல் அளவுக்கு அது வந்து வந்துருச்சு அப்படிங்கிறது தான் பல விஷயங்கள் பேசுறேன்.
சிந்தட்டிக் ட்ரெஸ் கிடைக்காது.
இதையெல்லாம் தான் கோட் பண்ணி அண்ணாமலை கேட்கிறார். இதை டிஃபெண்ட் பண்றதுக்கு இவர் எதுக்கு? இந்த அமைச்சர் மட்டும் இல்லை, எந்த ஒரு துறை ரீதியான ஒவ்வொரு இடத்துலையும் பிரச்சனை வரும் பொழுது அந்த அமைச்சர்கள் வந்து ஒரு தவறை சுட்டி காட்டும் பொழுது அந்த தவறுக்கு அதை நிவர்த்தி செய்வதற்கு என்னென்ன நடவடிக்கைகளை எடுக்கணும் அப்படிங்கிறதையும் தாண்டி அந்த தவறு இதனால இல்லைன்னு டிஃபெண்ட் பண்றதுக்கே ஏன் வராங்க அப்படிங்கிற கேள்வி வச்சிருக்காங்க. இதை மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ சோசியல் மீடியால எல்லா மொபைல் வச்சிருக்கேன். ஏன்னா இது மூன்றாவது கண் அப்படின்னு முதல்வரே சொல்லியிருக்கார். ஒவ்வொரு மொபைலும் வச்சிருக்கிறோம், ஏதோ ஒரு வீடியோ எடுத்து போடுறாங்க, அதனாலதான் அவர் தூக்கமே இழந்திருக்கிறார் அப்படிங்கிறதும் அவர் சொல்லியிருக்கார். அப்படி சோசியல் மீடியால பலரும் எத்தனை கேஸுகள் இந்த ஒரு வாரத்துல மட்டும் போதை சம்பந்தமாக என்னென்ன நடந்திருக்குன்னு. அதே திருத்தணியில வந்து ரெண்டு பேர் வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல ஒருத்தனை அடிச்சிருக்காங்க, அவன் கீழே விழுவுற ஒரு காட்சி போயிட்டு இருக்கு. ஆஹ் இது போல தொடர்ச்சியாக போதையினால உனக்கு திருப்பூர்ல பாத்தீங்கன்னா ஒரு போலீஸே ஒருத்தன் கத்தியால மிரட்டுகிறான்.
மிரட்டுறான்.
வீரராகவ பெருமாள் கோயில் பக்கத்துல ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்ல அப்ப போலீஸ் வந்து அவன் வந்து நல்ல நிலைமையில இருக்கிறவன் அப்படி பண்ண, அதே மாதிரி ஒருத்தன் சூப்பர்மேன் ஸ்பைடர்மேன் மாதிரி ஒருத்தன் குதிச்சிருக்கிற அந்த காணொலியெல்லாம் வந்துட்டு இருக்கு. இதையெல்லாம் சாதாரண மனநிலையில் இருப்பவன் தான் செய்யறான் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா நாம் எதால் சிரிப்பது அப்படிங்கிற ஒரு கேள்வியோட தான் அந்த இதற்கான பதிலாக இருக்கும்.